எங்களின் ஜாலம் உங்கள் வாழ்வில் எண்கள் செய்யும் மாயம். உங்களின் பெயரில் உங்கள் செல்பேசி எண்ணில் நீங்கள் செய்யும் சிறு திருத்தம் உங்களின் வாழ்க்கையையே மாற்றிடப் போகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? முடியும் என்பதே எண் கணிதத்தின் வெற்றி சூத்திரம். அதனை தங்களுக்கு வழங்குவதே எங்களின் தாரக மந்திரம். விதியை வெல்லும் மதிநுட்பமே எண் கணிதத்தின் சிறப்பு. உங்களுக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது எண் கணிதம் மூலமாக. நழுவ விடாதீர்கள். இனியும் காத்திருக்க வேண்டாம். இன்றே வாருங்கள். உங்கள் பெயரை சரி செய்து வாழ்வில் உயர்வை அடையுங்கள். இன்றே வருக, வாழ்வில் நன்றே பெறுக.
சூரியனின் வெப்பம் தொடர்ந்து அதிகரித்து வரும் போது ஒரு கட்டத்தில் நெருப்பு பிழம்பு போல் அது மாறக்கூடும். சூரியன் இவ்வாறு நெருப்பு பிழம்பாக மாறும் நிலையில் பூமியில் இருக்கும் உயிரினங்கள் இந்த வெப்பத்தை தாங்க முடியாமல் மடிந்து போகும் என்று கூறப்படுகிறது. இன்னும் ரெண்டு கோடி ஆண்டுகளில் சூரியன் வெப்பம் தற்போது இருப்பதை விட கிட்டத்தட்ட இருபது சதவீதம் அதிகமாக இருக்கும் என்றும், அப்போது பூமியில் இருக்கும் கடல்களில் உள்ள தண்ணீர் முழுவதும் ஆவியாகிவிடும் என்றும் விஞ்ஞானிகள் கணிக்கிறார்கள். அதே வேளையில் எக்ஸ்ட்ரீமோபில்கள் என்று கூறப்படும் அதிதீவிர வெப்பத்தை தாங்கி உயிர் வாழும் சில வகை பாக்டீரியாக்கள் மட்டுமே உயிர் பிழைக்கலாம் என்றும் விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். தற்போது நூற்றி அஞ்சு டிகிரி வெயில் என்றாலே மக்களால் தாங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இது இன்னும் நூறு ஆண்டுகளில் மேலும் சில டிகிரி அதிகரிக்கும் போது உயிருக்கு ஆபத்தாக மாறிவிடும் என்று எச்சரிக்கின்றனர். இந்த அதீத வெப்பத்தை கட்டுப்படுத்த சுற்றுச்சூழலை காக்கும் நடவடிக்கைகளை தீவிரமாக மேற்கொள்வதே சிறந்த வழி என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.